இரண்டாம் கட்ட மக்களவை தேர்தல் நடைபெறும் எண்பத்தொன்பது தொகுதிகளில் இன்றுடன் நிறைவடைகிறது பரப்புரை. பிரதமர் மோடி, அமித்ஷா, மல்லிகார்ஜுனா கார்கே, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பு. தனது தொன்னூறு வினாடி பேச்சால் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு அச்சம் என பிரதமர் மோடி விமர்சனம். பட்டியலினத்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை குறைத்து அதை இஸ்லாமியர்களுக்கு வழங்க காங்கிரஸ் முயன்றதாக குற்றச்சாட்டு. நாட்டுக்காக தாலியையே தியாகம் செய்தவர் எனது தாய். பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பதிலடி. இல்ல இல்ல இந்த சவுண்ட் மக்களை பிளவுபடுத்தும் வேலையை ஒரு பிரதமர் செய்யலாமா? நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு நடிகர் பிரகாஷ்ராஜ் அளித்த சிறப்பு பேட்டியில் கேள்வி. வெறுப்பு பேச்சு தொடர்பாக பிரதமர் மோடிக்கு எதிரான புகார்கள் குறித்து ஆய்வு. தேர்தல் ஆணையம் விளக்கம். மத ரீதியிலான கருத்துக்களை தேர்தலுக்காக பயன்படுத்துவதை அரசியல் தலைவர்கள் தவிர்க்க இ பி எஸ் அறிவுறுத்தல். இஸ்லாமியர்கள் தொடர்பான பிரதமர் மோடியின் பேச்சு இறையாண்மைக்கு எதிரானது என அறிக்கை. மக்களவை தேர்தலில் விவிபேட் சீட்டுகளை நூறு சதவீதம் சரிபார்க்க கோரிய வழக்கு. இன்று இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கிறது உச்சநீதிமன்றம். ஆந்திராவின் பித்தாபுரம் பேரவை தொகுதியில் போட்டியிடும் பவன் கல்யாண் ஏராளமான கூட்டணி கட்சி தொண்டர்களுடன் ஊர்வலமாக சென்று வேட்புமனு தாக்கல். புறம்போக்கு நிலம் தொடர்பாக ஏற்பட்ட மோதலில் இருவர் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கு. இருபது பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து விழுப்புரம் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஒரு லட்சம் வாக்குகளை காணவில்லை என கூறிய அண்ணாமலைக்கு ஜெயக்குமார் பதிலடி. நடிகர் வடிவேலுவின் நகைச்சுவை போல் இருப்பதாக விமர்சனம்.
எலெக்ஷன் கமிஷன் மேல நான் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொன்னேன், அது ரீசனபிள். ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ஒரு ஒரு பூத்தில் வந்து இருபது ஓட்டு பத்து ஓட்டு அப்படின்னு போச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா நாலு ஓட்டு காணாம். ஆனால் ஒரு லட்சம் ஓட்டு காணாம போனது வடிவேல் காமெடி கிணத்த காணான்ற மாதிரி ஆச்சு.
வட தமிழ்நாடு மற்றும் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை. நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை பொதுமக்கள் தேவையின்றி வெளியே நடமாட வேண்டாம் என அறிவுரை. மே மாதம் தொடங்கும் முன்பே தமிழ்நாட்டில் பதினைந்து இடங்களில் சதம் அடித்தது வெயில். கோடை வெப்பத்தால் பற்றி எரியும் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதி.
இது இது ஃபாரஸ்ட் பயிர் இதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
பாலியல் வழக்கில் விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க கோரிய முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் மனு தள்ளுபடி. உடனடியாக சரணடையவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலில் தாலி கட்டி கொண்ட திருநங்கைகள் இரவு முழுவதும் ஆடி பாடி கொண்டாட்டம். அனைத்து பேருந்துகளிலும் தானியங்கி கதவுகளை பொருத்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. படிக்கட்டில் மாணவர்கள் தொங்குவது குறையவில்லை என நீதிபதி கருத்து. கலாஷேத்ராவின் முன்னாள் மாணவிக்கு பாலியல் தொல்லை தந்ததாக புகார். முன்னாள் நடன பேராசிரியர் சிஜித் கிருஷ்ணன் கைது. நடிகை யாஷிகா ஆனந்த் மீதான கார் விபத்து வழக்கு செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றம். நடிகை நேரில் ஆஜரான நிலையில் மே மூன்றாம் தேதிக்கு விசாரணை ஒத்திவைப்பு. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் மே ஏழாம் தேதி வரை நீட்டிப்பு. திகார் சிறையில் உள்ள சந்திரசேகர ராவ் மகள் கவிதாவின் காவலையும் பதினான்கு நாட்களுக்கு நீட்டித்தது டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம். ரயில் பயணிகள் இனி ஜொமேட்டோ மூலம் விருப்பமான உணவகங்களில் இருந்து ஆர்டர் செய்யலாம். I R C T C நிர்வாகம் ஏற்பாடு. I P L தொடரில் லக்னோவுக்கு எதிரான போட்டியில் சென்னை அணி தோல்வி. லக்னோ வீரர் ஸ்டோயினிஸ் அதிரடி சதம்.
இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரை இன்று மாலையுடன் ஓய்கிறது. பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்தொன்பது தொகுதிகளுக்கு நாளை மறுதினம் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது.
ஏழு கட்டமாக நடைபெறும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. முதல் கட்டத்தில் தமிழ்நாட்டின் முப்பத்து ஒன்பது தொகுதிகள் உட்பட நூற்று இரண்டு தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கு நாளை மறுதினம் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அசாம், பீகார், சத்தீஸ்கர், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்கம், திரிபுரா, மணிப்பூர், ஜம்மு காஷ்மீரில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் கேரளாவின் அனைத்து தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி வயநாட்டில் இரண்டாவது முறையாக போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி ஆனி ராஜா, பாஜகவின் மாநில தலைவர் கே சுரேந்திரன் உள்ளிட்டோர் களம் காண்கின்றனர். திருவனந்தபுரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் சசி தரூர் காங்கிரஸ் சார்பிலும் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் பாஜக சார்பிலும் போட்டியிடுகின்றனர். திருச்சூர் தொகுதியில் நடிகர் சுரேஷ் கோபி களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக காங்கிரசின் கே முரளிதரனும் சிபிஎம் சார்பில் வி எஸ் சுனில்குமாரும் போட்டியிடுகின்றனர். இருபத்தி எட்டு தொகுதிகளை கொண்ட கர்நாடகாவின் பதினான்கு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பெங்களூரு ரூரல், பெங்களூர் வடக்கு, பெங்களூர் சென்ட்ரல், பெங்களூரு தெற்கு, ஹாசன், மாண்டியா மற்றும் மைசூர் ஆகிய இடங்களில் கடுமையான போட்டி நிலவுகிறது. பாஜகவின் தேஜஸ்வி சூர்யா, முன்னாள் முதலமைச்சர் H D Kumaraswamy, D K சிவக்குமாரின் சகோதரர் டி கே சுரேஷ், மைசூர் அரச பரம்பரையைச் சேர்ந்த யதுவீர் வாடியார் ஆகியோரின் தலைவிதி இரண்டாம் கட்ட தேர்தலில் முடிவு செய்யப்படும். இதேபோல் ராஜஸ்தானில் மீதமுள்ள பனிரண்டு இடங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் ஜோத்பூரில் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் அசோக் கெலாட்டின் மகன் வைபவ் கெலாட் ஜலோரிலும், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கோட்டாவிலும் களம் காண்கின்றனர். மகாராஷ்டிராவை பொறுத்தவரை அங்கு எட்டு இடங்களுக்கு தேர்தல் நடக்கிறது. கடந்த முறை சுயேட்சையாக போட்டியிட்ட நடிகை நவ்னீத் ராணா அமராவதி தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். மகாராஷ்டிராவைப் போலவே உத்தரப்பிரதேசத்திலும் எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடக்கிறது. நடிகை ஹேமமாலினி மதுரா தொகுதியில் களம் காண்கிறார். மேற்கு வங்கத்தில் டார்ஜிலிங், பாலூர்காட், ராய்கஞ்ச் ஆகிய மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பாலூர்காட்டில் பாஜகவின் மாநில தலைவர் சுகந்தா மஜும்தார் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பிப்லப் மித்ராவை எதிர்கொள்கிறார். டார்ஜிலிங்கில் ராஜு பிஸ்டா மற்றும் திரிணாமுல் காங்கிரசின் கோபால் வர்மா இடையே இருமுனை போட்டி நிலவுகிறது. முதற்கட்ட தேர்தலில் நாட்டிலேயே மிகவும் குறைந்த அளவு வாக்குப்பதிவான பீகாரில் ஐந்து தொகுதிகளில் தேர்தல் நடக்கிறது. அங்கு பாஜகவை எதிர்த்து காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளன. பூர்ணியாவில் காங்கிரஸ் தலைவர் பப்பு யாதவ் பாஜகவின் பீமா பாரதியை எதிர்த்து போட்டியிடுகிறார். அசாமின் ஐந்து தொகுதிகளும் சத்தீஸ்கரின் மூன்று தொகுதிகளும் வாக்குப்பதிவுக்கு தயாராகி வருகின்றன.